Welcome to Ceylon செய்திகள். இது இலங்கையின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் திடீர் பதிவால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள குழப்பம். நாடு வீழ்ச்சியடைந்தால் நாட்டை பொறுப்பேற்க தயார் வஜிர அபேவர்த்தன. முதியோருக்கான அஸ்வசும கொடுப்பனவு இன்று முதல் வைப்பு. கொழும்பு செட்டியார் தெரு இன்றைய தங்க விலை நிலவரம். போலந்து வெளியுறவு அமைச்சர் சிகோர்ஸ்கி இலங்கையில் அதிகாரப்பூர்வ விஜயம். நள்ளிரவு முதல் தொடர் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அஞ்சல் திணைக்களம். சென்னையில் கொரோனா உயிரிழப்பு, இலங்கையில் பிசிஆர் பரிசோதனை. சுழன்றடித்த காற்றால் தூக்கி வீசப்பட்ட முச்சக்கர வண்டி. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு புதிதாக இருநூத்தி அறுபத்தி எட்டு தாதியர்கள் நியமனம். அறுபது தமிழர், இருநூத்தி எட்டு பேர் சிங்களவர்கள். இனி விரிவான செய்திகள். சென்னையில் கொரோனா உயிரிழப்பு, இலங்கையில் பிசிஆர் பரிசோதனை. புதிய கோவிட் நைன்டீன் திரிபால் ஏற்படும் உலகளாவிய அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு இலங்கையில் சுகாதார அமைச்சகம் சில மருத்துவமனைகளில் பிசிஆர் பரிசோதனையை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிசிஆர் பரிசோதனை வசதிகளை கொண்ட மருத்துவமனைகள் தற்பொழுது கோவிட் நைன்டீன் நோயாளிகளை கண்டறிய அதிக எச்சரிக்கையுடன் உள்ளதாக இன்று சுகாதார அமைச்சில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்தோடு காய்ச்சலுக்கு அனுமதிக்கப்படும் அல்லது சிகிச்சை பெறும் நோயாளிகளின் கண்காணிப்பை அதிகரிக்க மருத்துவமனைக்கு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இலங்கை தொடர்ந்து நிலைமையை உன்னிப்பாக கண்காணிக்கும் என்றும், ஆனால் உடனடியாக எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது என்றும் டாக்டர் ஜாசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சென்னையில் இன்றைய தினம் புதிய கோவிட் நைன்டீன் தொற்றால் ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சர் இலங்கை விஜயம். போலந்து குடியரசின் வெளியுறவு அமைச்சர் சிகோர்ஸ்கி அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கை வந்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய சபையின் தலைமைத்துவத்தை போலந்து தற்பொழுது வகித்து வரும் நிலையில் அதன் வெளியுறவு அமைச்சரின் விஜயம் முக்கியம் பெறுகின்றது. அவர் மே முப்பத்தி ஓராம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருப்பார் என்று இலங்கையின் வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. போலந்தின் வெளியுறவு அமைச்சர் சிகோர்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைக்கான உயர் பிரதிநிதியும் ஐரோப்பிய ஆணையகத்தின் துணைத் தலைவருமான காஜா கல்லாசை பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். இந்த விஜயத்தின் போது போலந்து வெளியுறவு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்திக்க இருக்கின்றனர். அத்துடன் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்துடன் இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சு நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முதியோருக்கான அஸ்வசும கொடுப்பனவு இன்று முதல் வைப்பு. அஸ்வசும சலுகைகளை பெறும் குடும்பங்களில் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான மாதாந்திர கொடுப்பனவு இன்று முதல் அவர்களின் அஸ்வசும வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்று நலன்புரி சலுகைகள் சபை தெரிவித்துள்ளது. இன்று முதல் பயனாளிகள் தங்கள் நிதியை அவர்களின் கணக்குகள் மூலம் அணுக முடியும் என்று சபை தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் தகுதி வாய்ந்த ஐந்து லட்சத்து தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் மொத்தம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்ட அஸ்வசும திட்டம் அதன் நலன்புரி கட்டமைப்பின் கீழ் ஆயிரக்கணக்கான முதிய குடிமக்களுக்கு தொடர்ந்து நிதி உதவி வழங்கி வருகின்றது. சுழன்றடித்த காற்றால் தூக்கி வீசப்பட்ட முச்சக்கர வண்டி. அனுராதபுரத்தில் வீசிய பலத்த காற்று காரணமாக திஸ்ஸ வாவிக்கு அருகிலுள்ள வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டி ஒன்று வாவிக்குள் தூக்கி வீசப்பட்டுள்ளது. இந்த விபத்து நேற்று இடம்பெற்றிருக்கின்றது. இதனை அடுத்து பிரதேசவாசிகள் மற்றும் போலீஸ் உயிர்காப்பு பிரிவினர் இணைந்து முச்சக்கர வண்டியை மீட்டு கரைக்கு கொண்டு வந்துள்ளனர். அதேவேளை நாட்டை சூழவுள்ள பகுதிகளில் பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை விடுத்து இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு அறிவித்தலை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாறு காணாத அதிகரிப்பை பதிவு செய்த தங்கத்தின் விலையில் ஏற்படும் மாற்றம். கொழும்பு செட்டியார் தெருவில் கடந்த அட்சய திருதி வரை வரலாறு காணாத அதிகரிப்பை பதிவு செய்து வந்த தங்கத்தின் விலையானது தற்பொழுது தலைகீழ் போக்கை பதிவு செய்து வருகின்றது. கொழும்பு செட்டியார் தெருவின் தங்க நிலவரப்படி நாளுக்கு நாள் தங்கத்தின் விலை குறைவடையும் போக்கு காணப்படுகின்றது. இந்த நிலையில் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கார தங்க பவுனொன்று இரண்டு லட்சத்து அறுபத்தி மூவாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இருபத்தி இரண்டு கார தங்க பவுனொன்று இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், பதினெட்டு கார தங்க பவுனொன்று ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இதன்படி இருபத்தி நான்கு கார தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கார தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பதாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாவாகவும், பதினெட்டு கார தங்கத்தின் ஒரு கிராமின் விலையானது இருபத்தி நான்காயிரத்து அறுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. இலங்கையின் வீழ்ச்சிக்காக ஆவலாக காத்திருக்கும் எதிர்க்கட்சிகள். நாடு பொருளாதார ரீதியாக மீண்டும் வீழ்ச்சியடையும் பட்சத்தில் நாட்டை பொறுப்பேற்க எதிர்க்கட்சிகள் தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். காலியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே வஜிர அபேவர்த்தன மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் ஆரோக்கியமானதாக இல்லை. இந்த நிலை தொடர்ந்தால் ஆண்டின் இறுதிக்குள் நாடு மீண்டும் வீழ்ச்சி அடையும். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம். இடம்பெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகளை பார்க்கும்போது மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது இருந்த நம்பிக்கை குறைவடைந்துள்ளதை தெளிவாக காட்டுகின்றது. மக்கள் செல்வாக்கை இழந்து வருகின்றதை தற்பொழுது அரசாங்கமும் உணர்ந்திருக்கின்றது. தேர்தலில் போட்டியிட்ட எதிர்க்கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் அனைவரையும் திருடர்கள் என்றே தேசிய மக்கள் சக்தி தெரிவித்து வந்தது. அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டாம் எனவும் பிரச்சாரம் செய்து வந்தார்கள். ஆனால் தேர்தலில் அரசாங்கம் எதிர்பார்த்த வெற்றியை மக்கள் வழங்கவில்லை. நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களில் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஒன்று குறுகிய காலத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்தளவு பின்னடைவை சந்தித்திருப்பது இதுவே முதல் தடவையாகும். அரசாங்கத்தின் இயலாமையை மக்கள் தற்பொழுது உணர்ந்திருக்கின்றார்கள். அதனால் அரசாங்கத்துக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோரின் தலைமையில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன. கலந்துரையாடல்கள் சாதகமாகவே அமைந்திருக்கின்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு நான்காயிரத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் அதிகமான சபைகளில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைக்க நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்து சென்ற வழியை தவிர வேறு வழியில்லை. இந்த வழிக்கு மாற்றமாக பயணித்தால் நாடு வீழ்ச்சி அடையும் என்றே தெரிவித்திருந்தோம். தற்போது அரசாங்கம் செல்லும் பயணத்தை பார்க்கும்போது இந்த ஆண்டின் இறுதிக்குள் நாடு வீழ்ச்சி அடையும். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு ஒன்றிணைந்துள்ள எதிர்க்கட்சியினர் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுப்போம் என்றும் சூளுரைத்துள்ளார். ஜனாதிபதி அனுரவின் திடீர் பதிவால் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள குழப்பம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது உத்தியோகபூர்வ முகப்புத்தகத்தில் வெளியிட்டுள்ள பதிவு குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படுகின்றது. எந்தவித காரணங்களும் கூறாமல் ஜனாதிபதி வெளியிட்ட பதிவு பலரது கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. ஜனாதிபதியின் பதிவில் சமூக முன்னேற்றத்திற்காக வைக்கப்பட்ட அடியை திசை திருப்ப ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என பதிவிடப்பட்டுள்ளது. மறைமுகமாக ஜனாதிபதி கருத்துக்களை சுட்டிக்காட்டியுள்ளதாக பலரும் குறிப்பிட்டுள்ளனர். அண்மை காலமாக சமகால அரசாங்கத்துக்குள் பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் விரைவில் பிரதமர் மாற்றப்படலாம் என தகவல்கள் வெளியாகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலைக்கு புதிதாக இருநூத்தி அறுபத்தி எட்டு தாதியர்கள் நியமனம். அறுபது தமிழர், இருநூத்தி எட்டு பேர் சிங்களவர்கள்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு புதிதாக இரண்டு தாதிய பரிபாலர்களும் இருநூத்தி அறுபத்தி எட்டு தாதிய உத்தியோகத்தர்களும் இன்றைய தினம் புதன்கிழமை நியமனம் பெற்று வந்திருக்கின்றனர். அதேவேளை தாதிக பதிவாளர்களுக்கான வெற்றிடங்கள் ஐந்து இருக்கின்ற போதும் இரண்டு நியமனங்களே வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் போதனா வைத்தியசாலையில் ஏற்கனவே சேவையிலுள்ள தாதிய உத்தியோகத்தர்களில் நூத்தி அறுபத்தி எட்டு பேர் வருடாந்திர இடமாற்றம் பெற்று செல்ல இருக்கின்றனர். இந்த நிலையில் புதிதாக வருகை தந்தவர்களில் அறுபது பேர் தமிழ் மொழி சார்ந்தவர்களாகவும் ஏனைய அனைவரும் சகோதர மொழி பேசுபவர்களாகவும் காணப்படுகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நியமனம் பெற்று வந்த இருநூத்தி அறுபத்தி எட்டு புதிய தாதிய உத்தியோகத்தர்களை வரவேற்கும் நிகழ்வு தாதியர் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்றது. நள்ளிரவு முதல் தொடர் வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அஞ்சல் திணைக்களம். அஞ்சல் மற்றும் தொலை தொடர்பு அதிகாரிகள் சங்கம் அடையாள பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தை திட்டமிட்டுள்ளதாக சங்கத்தின் தலைவர் நிரோசன தெரிவித்திருக்கின்றார். ஆட்சேர்ப்பு நடைமுறையில் ஏற்படும் தாமதங்களை நிவர்த்தி செய்வது உள்ளிட்ட பத்து கோரிக்கைகளை முன்வைத்து வேலை நிறுத்தம் நடத்தப்பட உள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் தொடருந்து திணைக்கள ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட நிலையில் பேச்சுவார்த்தை மூலம் அந்த வேலை நிறுத்தம் நிறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.